ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம மார்கழியினுடைய திருப்பாவை திருவெம்பாவை பாடல்களை சிந்தனை பண்ணிட்டு இருக்கிறோம். இன்றைக்கு மார்கழியினுடைய 14வது நாள். இந்த 14வது நாளினுடைய திருவெம்பாவை பாடல் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். அதற்கு பிறகு மாணிக்க வாசகர் நமக்கு சொல்லும் தாத்பரியத்தை சிந்திக்கலாம். காதார் குழையாட பைம்பூன் கலனாட கோதை குழலாட வண்டின் குழாம் ஆட சீதப்புனல் ஆடி சிற்றம்பலம் பாடி வேதப்பொருள் பாடி அப்பொருளாம் மாப்பாடி சோதித்திறம் பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதித்திறம் பாடி அந்தமா மாப்பாடி பேதித்து நம்மை வளர்த்து எடுத்த பெய்வளை தன் பாதத்திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். இன்றைய 14வது நாள் பாடல்ல மாணிக்க வாசக சுவாமிகள் மிக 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 அழகாக இறைவனை எவ்வாறெல்லாம் நாம் அடையலாம் என்கின்ற பல்வேறு வகையான வழிகளை நமக்கு சொல்லியிருக்கிறார். இன்றைய பாடல் ஏதோ மேலோட்டமாக நம்ம பார்ப்பதற்கு ஒரு குளிக்கிறத பத்தி சொல்லுவதாக இருக்கக்கூடிய ஒரு பாடலாக தெரியும். காதார் குழையாட, ஒரு குளத்துல இறங்கி குளிக்கிற போது காதில் இருக்கிற குழையாடுது, வளையல் ஆடுகிறது, நல்ல குளிர குளிர நாம் அந்த தண்ணீரில் குளிர்கின்றோம் அப்படிங்கிறத நமக்கு மேலோட்டமா சொல்ற. அதிலும் அந்த நீரை அம்பிகையினுடைய ரூபமாக இந்த பாடல்ல வர்ணித்திருப்பார். அது அம்பிகையினுடைய அருள் குளம், அந்த குளத்துல நாம குளிக்க போகின்றோம் அப்படின்னு. இதற்குள் ஆழ நாம் சிந்தித்தோமையானால் இன்னும் நிறைய கருத்துக்களை நமக்கு மாணிக்க வாசகர் பதிவு செய்திருக்கிறார். அதுல ஒரு விஷயம் பாருங்க, இறைவனை உங்களுக்கு எந்த வண்ணமாக பிடித்திருக்கிறதோ அந்த வண்ணமாக நீங்கள் பாடி மகிழலாம். நமக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் நம்ம சொல்லுவோம் இல்லையா, வழிகள். அந்த வழிகளை நம்முடைய சமயம் நமக்கு கொடுத்திருக்கிறது. ஒரே வழியில தான் போகணும், இப்படித்தான் சாமி கும்பிடணும் அப்படிங்கிற நிர்பந்தம் நம்முடைய சமயத்தில் கிடையவே கிடையாது. உங்களுக்கு எப்படியெல்லாம் தோன்றுகிறதோ அப்படியெல்லாம் நீங்கள் செல்லுங்கள், ஆனால் முடிவில் நீங்கள் போய் அடைவது அந்த பரசிவத்தை என்பதை மிக ஆணித்தரமாக உறுதியாக நமக்கு சொன்ன பலரில் மாணிக்க வாசகரும் ஒருவர். மிக அழகாக சொல்லுகிறார் பாருங்க இந்த பாடல்ல. நீங்க இறைவனை அடையணும், அதுக்குதான் இந்த குளத்துல இறங்கி இருக்கிறோம், நம்ம குளிச்சிருக்கிறோம், அவனுடைய அருளை பெறுவதற்காக தயாராகி கொண்டு இருக்கிறோம், எல்லாம் சரி. அவனை எப்படி அடைவது? சிற்றம்பலம் பாடி. உங்களுக்கு சிற்றம்பலத்தின் புகழை பாட வேண்டும் என்று தெரிகிறதா? அப்படி மனதில் ஆசை தோன்றுகிறதா? சிற்றம்பலத்தின் பெருமையை பாடுங்கள். வேத பொருள் பாடி, இல்ல நான் வேதம் படித்திருக்கிறேன், நான் வேதத்தை உணர்ந்திருக்கிறேன், அதனுடைய பொருளை புரிந்திருக்கிறேன், ஆகவே வேதத்தை சொல்லி நான் அவனை வழிபட்டுக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்றீங்களா? பரவாயில்ல, வேத பொருளை சொல்லி அவனை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், வேத பொருள் பாடி.
அப்பொருளாம் மாப்பாடி சோதித்திரம் பாடி சூழ்கொன்றை தார்மாலையை பாடுங்கள். ஏதோ ஒண்ணு அவனுடைய மாலை பிடித்திருக்கிறதா? கொன்றை மாலை அணிந்திருக்கக்கூடியவர் சிவபெருமான். அந்த கொன்றை மாலை உங்களுக்கு விருப்பமாக இருக்கிறதா? அந்த மாலையை புகழ்ந்து பாடுங்கள். அவன் அணிந்திருக்கக்கூடிய பிறை உங்களுக்கு விருப்பமாக இருக்கிறதா? அந்த சந்திரனை புகழ்ந்து பாடுங்கள். அந்த சிவபெருமானை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? வேத பொருளாக விளங்குகின்ற அந்த பெருமானை நீங்கள் புகழ்ந்து பாடுங்கள். சிற்றம்பலத்தை பாடலாம், வேதத்தை பாடலாம், வேதம் சொல்லுகிற பொருளை உணர்ந்து நீங்கள் பாடலாம். சோதி வடிவாக நின்று நமக்கு அருள் புரியக்கூடிய அந்த சோதி நாயகனை நீங்கள் பாடலாம். எது உங்களுக்கு விருப்பமானதோ அதை பாடி அந்த இறைவனை அடையுங்கள். ஆனால் ஏதோ ஒன்றை பாடுங்கள். இதை மாணிக்க வாசகர் மிக தெளிவா சொல்றார். எனக்கு இந்த வழி பிடிக்கலைங்க, நான் இந்த வழியில போறேன் அப்படின்னா அதற்கு அந்த சமயம் ஒத்துக்கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்கான ஒரு வாய்ப்பை மாணிக்க வாசகர் இதில் நமக்கு காட்டுகிறார். ஒவ்வொரு ஆன்மாவும் ஏதோ ஒரு வழியில நீ வா, அங்கே சிவபெருமான் நம்மை கரம் பிடித்து காப்பாற்றுவார் என்பது ஊர்ஜிதமானது அப்படிங்கிறத நமக்கு பதிவு செய்கின்றார். ஆக இந்த பாடல் பக்தி செய்வோருக்கு ஒரு தன்னம்பிக்கையை தரும். எனக்கு ரொம்ப பெருசா கோவிலுக்கெல்லாம் போய் நான் வழிபாடு பண்றதெல்லாம் கிடையாதுங்க, இருந்த இடத்தில் இருந்து அவனுடைய பெருமைகளை பாடுவதே எனக்கு வேலை அப்படின்னு சொல்றவங்க கூட அந்த இறைவனைத்தான் நாடி செல்கிறோம் அப்படிங்கிறத மாணிக்க வாசகர் மிக அழகாக நமக்கு காட்டுகிறார். ஏதோ ஒரு வகையில் நமக்கு தெரிந்த வகையில் நாம் எளிமையாக பக்தி செய்தாலே போதும், அது இறைவனுக்கு விருப்பமானதாக இருக்கும். இதைத்தான் இன்றைய பாடல் நமக்கு சொல்லக்கூடிய தாத்பரியமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். இன்றைய 14வது நாளில் ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய பாசுரம் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின காண், செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய்.
இன்றைய பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் ஒரு அழகான இயற்கை வர்ணனையோடு ஆரம்பிக்கின்றார். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள், உங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த நம்ம கொல்லைப்புறம்னு சொல்லுவோம், புழக்கடைன்னு சொல்லுவோம். ஆண்டாள் நாச்சியார் அதை நமக்கு சொல்றார். பின்னால் வந்து பாரு, அங்கே மலர்கள் மலர்ந்திருக்கக்கூடிய காட்சியை காணாது இப்படி நீ உறங்கிக் கொண்டிருக்கின்றாயே, இந்த உறக்கம் உனக்கு தேவையா? எழுந்து வா, எழுந்து வந்து இந்த காட்சிகளையெல்லாம் பாரு, எங்களோடு வந்து சேர்ந்து கொள். அதுக்கப்புறம் சொல்றாரு, நாம் போய் யாரை சரணடைய போகின்றோம் தெரியுமா? யாரை நோக்கி நாம் பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்று தெரியுமா? நமக்கு சரணாகதி கொடுக்க அங்கே ஒருவர் தயாராக இருக்கிறார், அவர் யார் என்று தெரியுமா? சங்கும் சக்கரத்தையும் தன்னுடைய கையிலே தாங்கி இருக்கக்கூடிய வீரத்தோள்களை உடைய நாராயணரை நாம் சரணடைய செல்கின்றோம் அப்படிங்கிறத இந்த பாடல்ல பதிவு செய்கின்றார்.
இந்த பாடலை பார்க்கிற போது ஏதோ நாராயணரை பற்றி நமக்கு சொல்லி இருக்கிறார் அப்படின்னு தோணும். ஆனா இதை கொஞ்சம் ஆழமா நீங்க சிந்தித்து பாருங்க. யாரை நாம் சரணடைய செல்கின்றோமோ அவர் எப்படி இருக்க வேண்டும்? துன்பம் என்று ஒருவர் வந்தால் அந்த துன்பத்தில் இருந்து அவரை காக்கின்ற தொகுதி படைத்தவராக இருக்க வேண்டும், சரணாகதி தரக்கூடியவர். ஒரு உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்குவோம். ஒருத்தர் ரொம்ப ஏழ்மையா இருக்கிறார், ரொம்ப வறுமை. அவர் ஒருத்தர்கிட்ட போய், ஐயா நான் ரொம்ப வறுமையில இருக்கிறேன், எனக்கு நீங்க உதவி செய்யுங்கள் அப்படின்னு கேட்க வேண்டும் என்று சொன்னால் அந்த கேட்கின்ற நபர் யாராக இருக்க வேண்டும்? செல்வந்தராக இருக்க வேண்டும், இல்லையா? இவரை விட வறுமையில இருக்கிற ஒருத்தர்கிட்ட போய் எனக்கு நீ உதவி பண்ணுன்னு கேட்டா அவர் எப்படி உதவி செய்ய முடியும்? அவர் சொல்லுவாரு, ஏப்பா உன்னை விட கீழான நிலையில நான் இருக்கிறேன், எங்கிட்ட வந்து நீ கேட்கிறியே, நான் உனக்கு எப்படி உதவி செய்ய முடியும் அப்படின்னு கேட்பாரா இல்லையா? இதான உலக நியதி. நாம் ஒருத்தர்கிட்ட போய் சரணடைகின்ற போது எதை வேண்டி செல்லுகிறோமோ அதை அவர் அதிகமாக வைத்திருந்தால் தானே அவர் நமக்கு அதை எடுத்து கொடுக்க முடியும். இதுதானே நியதி. இந்த உலக மக்கள் ஒவ்வொரு பிரச்சனைக்காகவும் இறைவனை சரணடைகிறார்கள். பொருள் வேணும்னு சிலர், அருள் வேணும்னு சிலர், ஆற்றல் வேண்டும் என்று சிலர், இந்த பிரச்சனையிலிருந்து என்னை வெளியே கொண்டு வா அப்படின்னு சிலர். இப்படி ஒவ்வொருவருக்கும் காரணங்கள் வேறாக இருந்தாலும் சரணடைவது இறைவன் கிட்ட. அப்ப இறைவன் எப்படி இருக்கணும்? அருள் நிறைந்தவராக, ஆற்றல் நிறைந்தவராக, வல்லமை நிறைந்தவராக இருக்கணும். அவர்கிட்ட அது இல்லாம இருந்தா நாம போய் அவரை சரணடைய முடியாது என்பதை இந்த உலக மக்களுக்கு மிக அழகாக இந்த பாடல்ல காட்டுற. நான் உன்னை யாரை நோக்கி வான்னு நான் கூப்பிடுறேன். ஒண்ணுமே இல்லாத ஒருத்தரை வந்து வா, காலையிலே வந்து பாரு, அவரை வந்து கும்பிடு, அவரை வந்து போற்று புகழு அப்படின்னு நான் சொல்றேன். இல்ல, இந்த உலக மக்கள் எல்லோருக்கும் ஒரு துன்பம் என்று வந்தால் அந்த துன்பத்தை நீக்கி அவர்களை காக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பலசாலி இடத்தில் தான் நான் உன்னை அழைத்து செல்கின்றேன். அவருடைய தோள் வலிமையை பற்றி இங்கே பேசுகிறார். சங்கும் சக்கரத்தையும் கையில் தாங்கி இருக்கக்கூடிய தோள் வலிமை உடையவன், ஆற்றல் நிறைந்த வீரன், மாபெரும் பலசாலி, அந்த நாராயணரைத்தான் நான் உன்னை வழிபடுவதற்காக அழைத்து கொண்டு போகின்றேன் தோழியே. உனக்கு ஒரு பிரச்சனை வருகிற போது, துன்பம் வருகிற போது அவர் உன்னை காத்து அருள் புரிவார் என்பதை நீ தெரிந்து கொள். ஆகவே என்னோடு நீ வா அப்படின்னு அந்த தோழியை அழைப்பதாக இந்த பாடல் இருக்கு. அப்ப நம்மளும் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். நாமளும் எவ்வளவோ தேவைகளோடு தான் கடவுள் முன்னாடி போய் நிற்கிறோம். அப்படி நிற்கிற போது முழுமையாக அவரை நாம் சரணாகதி அடைந்து விட்டோமையானால் அவர் நிச்சயமாக நமக்கு அருள் புரிவார். அதனால்தான் இறைவனை பற்றி பாடுகிற போது இறைவனுடைய பராக்கிரமங்களை எல்லாம் நமக்கு சொன்னதற்கு காரணம் இதுதான். அதை நாச்சியார் இந்த பாடல்ல மிக அழகாக நமக்கு விளக்கி இருக்கின்றார். இன்றைய பாசுரத்தையும் நம்ம பார்த்தோம். மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவெம்பாவை பாடலையும் நாம் பார்த்தோம். இன்றைய சிறப்பு பதிவு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். மொழிக்கு மந்திர ஆற்றல் உண்டு, அதை நாம் எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்றைய பதிவுல நம்ம பார்க்க போறோம். பொதுவா மந்திரம் சொல்லுகின்ற போது அந்த மந்திரங்கள் நம்மை காப்பாற்றும்.
நாம் வேண்டும் அப்படின்னு அடைய நினைக்கக்கூடிய வரத்தை அது நமக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறத ரொம்ப காலமா நம்முடைய பெரியோர்கள் நமக்கு பதிய வைத்திருக்கிறார்கள். அது நிதர்சனமான உண்மை. நான் நிறைய நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல பல பதிவுகள், பல மந்திரங்களை பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஆனால் நாம் பேசக்கூடிய மொழியோடே அந்த மந்திரம் இணைந்திருக்கிறது அப்படிங்கிறது பலருக்கும் தெரியாம இருக்கிறதுனால தான் பேசுகின்ற விஷயங்களை சரியாக பேசுவது கிடையாது. நாம் அன்றாடம் பேசுகிற மொழி இருக்கு பாருங்க, இந்த மொழி வார்த்தைகளே ஒரு மந்திர சொற்களுக்கு சமம். பொதுவா நம்ம யார்கிட்டயாவது ஒரு விஷயத்தை பத்தி பேசுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஷயத்தை பத்தி இரண்டு விதமாக பேசலாம். ஒன்று, அது நன்றாக நடக்கும் என்று பேசலாம். இன்னொன்று, அது நடக்காது என்று பேசலாம். இதை சொல்லணும்னா பாசிட்டிவா பேசலாம், நெகட்டிவாவும் பேசலாம். பலருக்கும் பழக்கம் என்ன அப்படின்னா அதை நெகட்டிவாவே பேசுறது ஒரு பழக்கமா இருக்கு. ஆனா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இன்று முதல் அதை கொஞ்சம் மாத்தி கொண்டு எப்ப பேசினாலும் பாசிட்டிவாவே பேசுங்க. ஏம்மா அப்படி சொல்றீங்க? அப்ப அதுல இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை நாம் ஆய்ந்து சொல்ல வேண்டுமே அப்படின்னா தீமைகளை சொல்லணும். ஆனா அதையும் நல்ல பாசிட்டிவாகவே நம்மளால சொல்ல முடியும். நாம் பேசுகிற வார்த்தைகளுக்கு மிகுந்த வலிமைகள் இருக்கு. நாம ஒரு வார்த்தை சொன்னோமே ஆனால் அந்த ஒரு வார்த்தை வெல்லக்கூடிய வார்த்தையாக அமையும். அப்படிங்கிறதுனாலதான் பேசுகிற போது நல்ல வார்த்தைகளை பேசுங்கள் அப்படின்னு நமக்கு கத்து கொடுத்தாங்க. நாம் எந்த விஷயத்தை பற்றி பேசினாலும் அந்த வார்த்தையில் இருக்கிற உறுதி அது வெற்றி பெறுவதற்கு உண்டான வழியை நமக்கு காட்டும். ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், ஒருத்தர் கோடீஸ்வரனாக வேண்டும் அப்படின்னு நினைக்கிறார். நான் கோடீஸ்வரன் ஆக வேண்டும் அப்படின்னு நினைச்சா மட்டும் பத்தாது, அதை தன்னுடைய மனதில் உருப்போட்டு கொண்டே இருக்க வேண்டும். அவருடைய வார்த்தைகளில் அந்த விஷயத்தை அவர் மீண்டும் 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 பதிவு செய்து கொண்டே இருக்க வேண்டும். இப்ப நிறைய பேர் கேட்கலாம், நான் கோடீஸ்வரன் ஆவேன், நான் கோடீஸ்வரன் ஆவேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா ஒருத்தன் கோடீஸ்வரன் ஆயிட முடியுமா அப்படின்னா முடியாது. ஆனா என்ன செய்யும் தெரியுமா? இந்த வார்த்தைகள் மீண்டும் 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 அவர் செவியில விழுந்து அவருடைய மனதிற்குள்ளே போய் அதை ஆழ பதிந்து அவருடைய சிந்தை முழுவதும் நிறைந்து கோடீஸ்வரன் ஆகுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்கின்ற வேலையை இந்த மூளை தேட ஆரம்பிக்கும். நம்மையும் அறியாது நமக்குள்ளே பல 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 விஷயங்கள் வந்து போகும். இந்த வழியில போலாமா, அந்த வழியில போலாமா, இதை செய்யலாமா, அதை செய்யலாமா என 100 விஷயங்களை சிந்தித்து அந்த 100இல் ஏதோ ஒரு 10 விஷயங்களை அவர் முயற்சி செய்து அந்த 10இல் ஏதோ ஒன்று அவருக்கு வெற்றி பெற்று அந்த வெற்றி அவனை கோடீஸ்வரனாக மாற்றுகிறது. கோடீஸ்வரர்களாக மாறிய பலரின் வாழ்க்கை சொல்லுகிற உண்மை ரகசியம் இதுதான். என்னவாக ஆக வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அதை முதலில் பேசி பழகுங்கள். நல்ல வார்த்தைகளாக அதை சொல்லி பழகுங்கள். நிச்சயமாக அதற்கான வழியை நாமே தேர்வு செய்கின்ற அளவுக்கு நம்முடைய மூளை நம்மை பண்படுத்தும் என்பது நிதர்சனமான உண்மை. அதனால்தான் ஒரு குழந்தைய பார்த்து சொல்லும் போது கூட பெரியவங்க அந்த காலத்துல சொல்லுவாங்க, காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது நீ ராஜா மாதிரி இருப்பப்பா, நீ ரொம்ப உயர்ந்தவனா வருவ, நீ ஒரு கல்விமானாக இருப்ப, நீ புத்திசாலியா இருப்ப, இப்படிதான் சொல்லுவாங்க. எல்லாரும் ராஜாவாயிட முடியுமா? நாட்டுக்கு ஒரு ராஜா தானே. ஆனா சொல்லும் போது ஏன் பெரியவங்க அப்படி சொன்னாங்க அப்படின்னா, அந்த வார்த்தை நிச்சயமாக பலிக்கும். அது அந்த குழந்தையின் மனதிற்குள்ளே பதிய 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 அது அந்த வாழ்க்கையை நோக்கி தன்னை நகர்த்தி கொள்ளுவதற்கான தேடுதலை தேட ஆரம்பிக்கும். வார்த்தைகளுக்கு மிக வலிமை உண்டு. எப்பொழுதுமே சரி, பேசும்போது நல்ல வார்த்தைகளை பேசுங்கள். தமிழில் வாழ்க என்று நாம் வாழ்த்தினோமேயானால் நிச்சயமாக அவர்கள் வாழ்வார்கள். அதனால்தான் வாழ்த்துவதற்கு உரிய ஆசிக்குரிய மொழியாக நம்முடைய மொழி நமக்கு தரப்பட்டது. இந்த மொழியில இவ்வளவு சிறப்பு இருக்கும் போது அதை நாம் பயன்படுத்தி கொள்ளாமல் வாழ முடியுமா? அதனால இனிமே நீங்கள் எதை பற்றி பேசுவதாக இருந்தாலும் அந்த வார்த்தைகள் மந்திரம் போல என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். தேவையில்லாத தீய வார்த்தைகளை பேச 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 அதுவே செயலாக மாறும் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. அதனால நல்ல வார்த்தைகளை பேசுங்கள், நல்ல விஷயங்களை பேசுங்கள், மிக பெரியதாக உங்களுடைய சிந்தனையை விரிவுபடுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் பேசியது ஒரு நாள் சாத்தியம் ஆகும் என்பது உண்மை. இன்றைக்கு இந்த பதிவை நம்ம கேட்டது போல, ரசித்தது போல உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களும் தெரிந்து கொள்ளணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய திருப்பாவை திருவெம்பாவை பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.